பிரதமர் narendramodi நாட்டு மக்களுடன் தமது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் 118வது அத்தியாயம் இன்று காலை 11 மணிக்கு அகில இந்திய வானொலி மற்றும் தூர்தர்ஷனில் ஒலிபரப்பாகிறது. மன் கி பாத் நிகழ்ச்சியில் நாட்டு மக்களுடனும் வெளிநாடுகளில் உள்ள மக்களுடனும் தனது எண்ணங்களை பிரதமர் narendramodi பகிர்ந்து கொள்கிறார். இந்த நிகழ்ச்சி ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷன் நெட்வொர்க், AIR செய்தி வலைதளம் மற்றும் நியூஸ் ஆன் ஏர் மொபைல் செயலி ஆகியவற்றின் வலையமைப்பிலும் ஒலிபரப்பாகும். இலங்கையின் யாழ்ப்பாணத்தில் கலாச்சார மையம் ஒன்றுக்கு திருவள்ளுவரின் பெயர் சூட்டப்பட்டதற்கு பிரதமர் narendramodi வரவேற்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் இந்திய இலங்கை மக்களிடையே உள்ள கலாச்சார, மொழி சார்ந்த வரலாற்று மற்றும் பண்பாட்டு சிறப்பை இது காட்டுவதாக கூறியுள்ளார். இஸ்ரேல் காசா இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்று முதல் அமலுக்கு வருகிறது. இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பினர் இடையேயான போர் 15 மாதங்களாக நீடித்து வந்தது. 46,000 பேர் உயிரிழந்த நிலையில் போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா, எகிப்து, கத்தார் உள்ளிட்ட நாடுகள் முயற்சித்து வந்தன. 15 மாத காசா போரை முடிவுக்கு கொண்டு வர இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஒப்பந்தம் ஏற்பட்டது. இதில் 6 வார காலம் போரை நிறுத்துவது, பிணை கைதிகளை பரிமாறிக்கொள்வது என்பன உள்ளிட்டவை அடங்கும். இந்த ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேல் நாட்டின் பாதுகாப்புக்கான அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதனை அடுத்து இன்று முதல் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கனடா பிரதமர் பதவிக்கு போட்டியிடுவதாக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அந்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திர ஆர்யா அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். கர்நாடகாவை பூர்வீகமாக கொண்ட அவர் கடந்த 2006ஆம் ஆண்டு கனடாவிற்கு குடிபெயர்ந்தார். இந்தியா கனடா ஒட்டாவா தொழில் கூட்டமைப்பின் தலைவராகவும் அவர் பதவி வகித்துள்ளார். கனடா நாடாளுமன்ற கீழவையின் உறுப்பினராக 3 முறை சந்திர ஆர்யா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கனடாவில் காலிஸ்தான் ஆதரவாளர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்ட சந்திர ஆர்யா தற்போது பிரதமர் பதவிக்கு போட்டியிடுகிறார். ஈரான் உச்சநீதிமன்றத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதில் சம்பவ இடத்திலேயே 2 நீதிபதிகள் உயிரிழந்தனர். நீதிபதிகளை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் மேலும் ஒரு நீதிபதி காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு உயிரிழந்ததாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உலகக்கோப்பை கோகோ தொடரில் இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் அணிகள் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளன. புதுதில்லி இந்திரா காந்தி உள் விளையாட்டு அரங்கில் நேற்றிரவு நடைபெற்ற ஆடவர் போட்டியில் இந்தியா தென்னாப்பிரிக்காவை எதிர்கொண்டது. இதில் 64-42 என்ற புள்ளி கணக்கில் அபார வெற்றி பெற்ற இந்தியா இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. முன்னதாக நடைபெற்ற மகளிர் அரையிறுதிப் போட்டியில் இந்தியாவும் தென்னாப்பிரிக்காவும் மோதின. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் இந்திய அணி 66-16 என்ற கணக்கில் தென்னாப்பிரிக்க அணியை வீழ்த்தி இறுதிக்கு முன்னேறியது. இதனிடையே ஆடவர் அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்துள்ள அணியின் பயிற்சியாளர் அஸ்வினி குமார் கனவு நனவாகி உள்ளதாக கூறினார். இந்த வெற்றியை தாங்கள் எதிர்பார்க்கவில்லை என்று தெரிவித்த அவர் உலகக்கோப்பையை வெல்வோம் என்று நாட்டு மக்களுக்கு உறுதி அளிப்பதாகவும் குறிப்பிட்டார்.